Hi friends, good morning. உங்கள் எல்லாருக்கும் கோவாஸ் கிச்சனோட மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அல்டிமேட்டான சுவையில் சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Palak chicken gravy. இதை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு தடவை செஞ்சிட்டீங்க, அடுத்தடுத்து வர சண்டே லஞ்ச் ஸ்பெஷலில் இந்த ரெசிபி இல்லாமல் இருக்கவே இருக்காது. இதுக்கு வந்து நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கிறேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நமக்கு எந்த சைஸில் பீஸ் தேவையோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வானலில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம அரைக்கட்டு அளவுக்கு பாலக்கீரை எடுத்து இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இது வந்து பெரிய கட்டு, 30 ரூபா கட்டு. ஸோ அதில் பாதி அளவுக்கு நான் எடுத்துருக்கேன். என்ன தான் பெரிய கட்டாக இருந்தாலும் தண்ணியில் போட்டோன்னே பொசுக்குன்னு போயிடும். பாலக்கீரை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அது தண்ணியில் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. சுட தண்ணியில் நம்ம எல்லா இடமும் படும்படி ஒரு கொதி விட்டோம்னாலே அந்த கீரை வந்து எல்லா இடமும் வெந்துடும். அப்படியே பச்சை மாறாமல் நம்ம அதை எடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு இடுக்கி இருந்தாலும் அதை எடுத்து நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இல்லைனா நம்ம சாதாரணமாக ஃபில்டர் வச்சுருப்போம் இல்லையா, அதில் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை மட்டும் நம்ம அப்படியே வச்சுக்கணும், கீழே ஊற்றிட வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம பெரிய வெங்காயமாக இருந்தால் 3, மீடியம் சைஸில் இருந்தால் 4 வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே இந்த ரெசிபிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். ஸோ இதில் நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம இந்த வெங்காயத்தோட இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போட உடனே நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள். இதில் வந்து நம்ம பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்காதனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். என்றைக்காவது நம்ம சாட்டர்டே போகும்போது கீரை நல்லா இருக்குன்னு வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் அடுத்த நாள் நம்ம சண்டேக்கு நான்வெஜ் தான் எடுத்து சமைப்போம். அப்போ அந்த கீரை வந்து உங்களுக்கு மண்டே டியூஸ்டேங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் சண்டே அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கிரேவி சுட சுட சாதத்துக்கு போட்டுதுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் கிடையாது, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, நான், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இப்போ நம்ம கழுவி வச்சுருந்தா அந்த சிக்கனை நம்ம இதோட போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஜஸ்ட்டு அந்த சிக்கன்லேருந்து வர தண்ணியில் அது வேகட்டும். நம்ம இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 மினிட்ஸ் வேகட்டும். நம்ம திருப்பி எடுத்து பார்த்து இதை கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதோட மேலால் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சிடலாம். தீ வந்து சன்னமாகவே இருக்கட்டும். 2 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா போட்டதுக்கு அப்புறமா நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த கீரை வடிகட்டி வச்ச தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அந்த தேவைக்கு மட்டும் ஊற்றிங்க. ரொம்ப ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை சுண்டுறதுக்காக நம்ம ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணோம்னா அந்த சிக்கன் வந்து ஹார்டாகிடும், உங்களுக்கு சிக்கன் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மிச்சத்தை வந்து நம்ம குழம்பு இன்னும் வறுவல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதில் கலந்துக்கலாம். இப்போ இந்த பாலக்கீரை ஆறிடுச்சு பாருங்கள். இதை நல்லா நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணி வந்துடலாம். இப்போ சிக்கன் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு சுண்டி சூப்பராக வந்துடுச்சு. இதுவே எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுவே அவ்வளோ ஒரு சுவையாக இருந்தது. இந்த அளவுக்கு நமக்கு கிரேவி திக்கான உடனே நம்ம இந்த பாலக்கீரையை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் போட்டணும். கீரையை போடுறதுக்கு முன்னாடி கறி வந்து நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு தான் போடணும். ஏன்னா கறி வேகிறதுக்காட்டி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா கீரையை போட்டுட்டு நம்ம வேக வைக்க முடியாது. ஸோ நம்ம ஆல்ரெடி சிக்கன் வெந்ததுக்கப்புறம் நல்லா இந்த அளவுக்கு தண்ணி சுண்டி கிரேவி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம கீரையை லாஸ்ட்டாக போடணும். கீரையை போட்டதுக்கப்புறம் நம்ம மூடியெலாம் வைக்க வேண்டாம். ஏன்னா கீரை பச்சை கலர் மாறிடக்கூடாது. ஸோ நம்ம திறந்து வச்சுக்கிட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அதை நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா அது நல்லா திக்கு கிரேவி பதத்துக்கு வந்துடும். நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு கிரேவி டைப் வந்தோடனே நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் சிக்கன். ஆனால் இது கிண்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ இதை நான் வந்து ஒரு கடாய்க்கு மாற்றிக்கிறேன். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் சிக்கன் வந்து ஃப்ரை ஆகிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து பாலக் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உண்மையிலே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம நைட்டு சப்பாத்தி போட்டால் கூட சரி, இல்லை ரொட்டி பூரி எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப மேட்ச் ஆகும். இப்போது நமக்கு சூப்பரான சுவையில் பாலக் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஈஸியான முறையில் சிக்கன் ரெசிபிஸ்லாம் வேணும்னா நீங்கள் Gova's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் டாடா, பாய் பாய்.